ஆன்மீக தகவல் தாந்திரிக பிராயசத்தில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ரொம்ப முக்கியமான விஷயம். அதாவது நம்ம நிறையா வசதி இருந்தால் தான் சார் பூஜையெல்லாம் பண்ண முடியும், எங்களுக்கு பெரிய வசதியெல்லாம் இல்லைன்னு கவலைப்படுறவாளுக்கு ஒன்றும் கவலைப்படாதீங்க. அதாவது மனமுருக எவரொருவர் வேண்டாரோ உடனே சட்டென்று அனுகிரகம் செய்யக்கூடிய இறைவனாக இறைவன் தோன்றுகிறார் அப்படின்னு திருமந்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அற்புதமான வாக்கியம். உண்மை. அஞ்சு முகம் தோன்றும், ஆறு முகம் தோன்றும், வெஞ்சமலரில் அஞ்சேல் என வேல் தோன்றும், நெஞ்சில் ஒரு கால் நினைக்கில் இருகாலும் தோன்றுமே முருகா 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 என்று ஓதுவார் முன்னு ரொம்ப அழகாக சொல்லப்பட்டிருக்கு. என்னால் எதுவுமே பண்ண முடியல, காசு கிடையாது, ஆனால் மனசு இருக்கு எனக்கு, நான் கிடச்சா ஆண்டவனுக்கு பண்ணுவேன்னு சொல்கிறவா ஒரே ஒரு காரியத்தை பண்ணுங்க. எனக்கு பணம் வேணும், வசதி வேணும், அருள் வேணும்னு நினைக்கிறவாளுக்கு நான் சொல்லக்கூடிய வழிபாட்டு முறைகளில் அவ்வளோ சிறப்புகள் உண்டு. இலைன்னு சொல்லுவா இல்லையா, பில்வம். அதே சமயத்தில் சொர்ண ஒரே ஒரு காசு, அந்த இலை பில்வம் ஒரு காசு, அப்படி இல்லைன்னா ஒரே ஒரு மல்லிப்பூ கூட வச்சுக்கோங்க. மனதார 16 தடவை சுவாமியை வேண்டிக்கோங்க, இறைவனுடைய நாமத்தை சொல்லுங்க. போற்றி போற்றிவோம் நம சிவாய, போற்றிவோம் நம சிவாய. சுவாமி அம்பாளில் சொல்ல மகாலட்சுமி நமக மகாலட்சுமி. எந்த தெய்வத்தை கும்பிடுறீங்களோ அந்த தெய்வத்தை வேண்டி அவருடைய பாதத்தில் சமர்ப்பணம் பண்ணி நமஸ்காரம் பண்ணிட்டு நீங்கள் பாட்டுக்கு உங்கள் வேலையை செய்யுங்க, கடமையை செய்யுங்க, பலனை அள்ளி தருவார். அதுதான் இறைவனுடைய பெரும் அனுகிரகம். இன்னைக்கு இந்த செல்வத்தை வளர்க்கும் நல்ல முன்னேற்றம் தரக்கூடிய அற்புதமான பரிகாரம் சொன்னேன். மீண்டும் சந்திப்போம். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரம். உங்கள் ஜோதிஷாச்சாரிய ஜோதி சாம்ராட் magesh iyer. காசி யாத்திரைக்கு புக் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கோம். 9790991004 739 7394829. நன்றி, நமஸ்காரங்கள்.